கடந்த நவம்பர் மாதம் பத்தாம் தேதி சிறைப்பிடிக்கப்பட்ட நமது ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி மூணு பேர், இரண்டு படகுகள். இவங்க வந்து இன்னைக்கு வந்து இலங்கை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த விடுவிக்கப்பட்ட மீனவர்களில் மூணு பேர் வந்து படகு ஓட்டி, அதாவது டிரைவர் அப்படிங்கிற கணக்கில் அந்த மூணு பேரையும் டீடைன் பண்ணி அங்கே நிப்பாட்டி இருக்கிறாங்க. அந்த மூணு பேருக்கு சிறை தண்டனை நீடிக்கப்பட்டிருக்கு. இது இந்த மற்ற மீனவர்கள் விரைவில் ஒரு மூணு நாள் நாலு நாளில் வந்துடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டா, படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டா, படகுகளை மீனவர்களையும் சேர்த்து ஒரு காலத்தில் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி படகை மட்டும் வச்சுக்கிட்டு மீனவர்களை பூரா அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ட்ரெண்டு வேற மாதிரி மாறி இன்னைக்கு வந்து மீனவர்களை வந்து சிறைப்பிடிக்கிறதா வந்து அதில் டிரைவரை வச்சுக்கிறது, முதத்தரம் பிடிபட்டவொடனே அவனுக்கு ஆறு மா ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இந்த மாதிரி தண்டனை விதிக்கிறது, இதெல்லாம் பெரிய கொடுமையான சமாச்சாரம். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அங்கே ஜெயிலில் இருக்கவன் பூரா பசியிலே செத்துருவான் போட்டிருக்கு. சாப்பாடு சரியான சாப்பாடு கிடையாது, அவனுக்கு மெடிக்கல் வசதி கிடையாது. ஒரு மீனவர்லாம் ஸ்ட்ரெச்சர்லேயே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம அரசாங்கம், நம்மளுடைய வெளிவிவகாரத்துறை, நம்முடைய இந்திய தூதர் இவங்கெல்லாம் இதை கவனிக்கணும். எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. மீனவனை பற்றி எந்த விதமான கவலையுமே இல்லாமல் மத்திய அரசு இருக்காங்க. அவங்க நம்ம மீனவனை மீட்டு கொடுக்கல, படகை மீட்டு கொடுக்கல, இருந்தாலும் அங்கே இருக்கிற மீனவனுக்கு சோறு கிடைக்குதா, அவன் ஆரோக்கியமா இருக்கானுங்கிறதாச்சும் கண்காணிக்கணும் நம்ம இலங்கை தூதரகம்ங்கிறது எங்களோட கோரிக்கை. இதை வந்து மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவன் வரும்போது பணமா வராம உயிரோட வரக்கு உண்டான நடவடிக்கையை நடைபெணமா வராம மனுஷனா வர்ற மாதிரி செய்யணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
பேரு பொறுப்பு.
என்ஜே போஸ், தமிழ்நாடு மீனவர் சங்க செயலாளர்.